மயிலாடுதுறை மாவட்டம் seerkazhi அருகே சட்டைநாதபுரத்தை சேர்ந்தவர் இருபத்தி ஆறு வயதான இளைஞர் அரவிந்த். இவர் சிறு வயது முதலே ஓவியத்தின் மீது அதிக பற்று கொண்டவர். அதன் காரணமாக ஏராளமான ஓவியங்களை வரைந்துள்ள இவர் சாக்பீஸில் நுண் சிற்பங்களை வடிவமைப்பதில் கை தேர்ந்தவர். மேலும் விஜயகாந்தின் மீது தீவிர பற்று கொண்டவர். இந்நிலையில் தேமுதிக தலைவரும் நடிகருமான vijayakanth உயிரிழந்ததை அடுத்து அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக தனது ரத்தத்தினை சிறிய பாட்டிலில் எடுத்து அதன் மூலம் விஜயகாந்தின் உருவத்தை வரைந்து மறைந்த vijayakanth க்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். மேலும் இந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் அவரது நண்பர்களும் கலந்து கொண்டு vijayakanth க்கு அஞ்சலி செலுத்தினர். தனது ரத்தத்தால் vijayakanth உருவத்தை வரைந்து அஞ்சலி செலுத்திய சம்பவம் கேட்பவர்களை நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது.
மூணு எம்எல்.
என்ன இதில் பண்ணியிருக்காங்க? மூணு மணி நேரத்தில் பண்ணது, மூணு எம்எல் ரத்தத்தில் பண்ணது.
video மியூட்ல எடுத்துட்டு ஆடியோவில் மெர்ஜ் பண்ண முடியாதா? அப்புறம் என்னடா படிக்கிறா?
கேப்டன் vijayakanth அவர்கள் இறந்ததை ஒற்றி இன்று seerkazhi யில் அவருடைய உருவத்தை என்னுடைய ரத்தத்தினால் மூணு மீது உள்ள பற்றினால அவருடைய உருவத்தை ரத்தத்தில் வரைந்துள்ளேன். அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.